சாமியை நம்பி வந்தவங்க தோத்ததே இல்லைங்க. வாழ்க்கை கணக்கை ரொம்பவே அழகா தெரிஞ்சுக்கிட்டு, ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மூட்டை சுவாமி அவர்களை நம்பி வந்தவங்க கண்டிப்பா தோத்தது கிடையாது. அவரை நம்பி வந்தவங்களுக்கு அது என்ன சொல்றது, உயிர் பிழைச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நோய்கள் தீர்ந்திருக்கு, அவங்க வாழ்க்கையோட கர்மா தீர்ந்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள். அப்படி சாமியோட அருள் இல்லாம அவங்க வந்து அவங்க வரணுங்கிறது விருப்பம் இல்லாம தானா போய் அதாவது அலட்சியமா போனா அது வந்து விபரீதத்துல நடந்த சில சம்பவங்களும் இருக்கு. அந்த சம்பவத்துல ஒண்ணுன்னா இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அதாவது ஒரு 2 நண்பர்கள், அதுக்கப்புறம் அவர் கூட ஒரு தரகர். இவங்க வந்து பழனியில இருந்து பயணிக்கிறாங்க. ஒரு வேலை சம்பந்தமா வெளியூர் போறாங்க. போயிட்டு வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் அவங்க திரும்ப ரிட்டர்ன் வராங்க. வரும்பொழுது கணக்கன்பட்டி வந்து வருது. இந்த போன 3 பேர்ல வந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மூட்டை சுவாமியோட தீவிரமான பக்தர். அவர் வந்து என்ன சொல்றாரு, கணக்கன்பட்டி வரப்போது நம்ம வந்து போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நண்பர் வந்து எதுவுமே பேசல. பட் தரகர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப போனா பார்க்க முடியாது, ரொம்ப பொழுது போயிடுச்சு, இப்ப போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அங்க போய் என்ன பண்ண போற அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அந்த பக்தர் வந்து சொல்றாரு, இல்ல நம்ம போலாம், போனா கண்டிப்பா பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் கணக்கம்பட்டியில், அதனால 3 பேரும் சேர்ந்து கணக்கம்பட்டிக்கு போறாங்க. அந்த 2 பேரை அழைச்சிக்கிட்டு கணக்கம்பட்டிக்குள்ள நுழையிறாரு அந்த பக்தர். கணக்கன்பட்டி வந்தவங்க அங்க இருந்த சுவாமிகளோட அன்பர்கள் கிட்ட சுவாமிகள் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாமி இப்ப எங்க இருப்பாருன்னு தெரியல, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்க இருந்து நடந்தே வந்து சாலைக்கு வந்துடுறாங்க. சாலைக்கு வந்துட்டு அங்க இருக்க கடைக்காரர்கிட்ட வந்து கேக்குறாங்க, சாமிகள் எங்க இருப்பாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமிகள் வந்து கோம்பை காட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப அந்த அன்பர் வந்து காட்டுக்குள்ள போகணும்னா நம்ம கண்டிப்பா வண்டி இல்லாம போக முடியாது, எப்படி போறது தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த தரகர் வந்து சொல்றாரு, நான் தான் சொன்னேன்ல அப்பவே சாமியை பார்க்க முடியாதுன்னு, இது தேவையில்லாத வேலை அந்த மாதிரி அலட்சியமா வந்து அவர் பேசுறாரு. அப்ப அன்பருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தம் ஆயிடுது. ச்சே, சாமியை பார்க்க முடியல, இவ்வளவு தூரம் வந்துட்டு அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அந்த ரோட்லயே வந்து அவர் திரும்பி நின்று சாமியை நினைச்சு மனம் உருகி வணங்கினாரு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. என்னன்னா, கோம்பை காட்டுக்கு போன சுவாமிகள் வந்து கார்ல பயணிச்சுட்டு இருந்தாரு. அதை பார்த்து அன்பருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எதிர்க்க அதாவது கோம்பை காட்டுக்கு போனவர் நம்ம திரும்பி நின்று அவரை நினைச்சு வணங்குனதுமே நம்ம எதிர்க்க கார்ல போறாரு, இது எப்படி அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாரு. அந்த தரகர் வந்து இப்ப எதுவுமே பேசல, நடந்ததை பார்த்து ஆச்சரியமா நின்னுட்டு இருந்தாரு. பின்னர் சாமிகள் இருக்கக்கூடிய அந்த இல்லத்துல வந்து அந்த கார் போய் நிக்குது. சுவாமிகள் வந்து இறங்கி கட்டில்ல வந்து உட்காந்துடுறாங்க. சாமியை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல அந்த பக்தர் வந்து சாமி பக்கத்துல போய் நிக்கிறாங்க. டேய் வந்துட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன நான் வரமாட்டேன்னு நினைச்சியா அப்படின்ற மாதிரியும் அவர் கேட்கிறாரு. உடனே அந்த அன்பர் வந்து சாமிகளோட காலடியில அமைதியா உட்காந்துக்கிறாரு. உட்கார்ந்தவர்கிட்ட வந்து தேர் மேல போறவனை அதாவது தேர் மேல போறவனை அப்படியே விட்டுற வேண்டியதானே, ஏன்டா என்னை பார்க்க இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாரு. பட் அந்த அன்பருக்கு வந்து சுவாமிகளோட பரிபாஷை வந்து சுத்தமா புரியவே இல்லை. ஸோ அது கூட வந்து அந்த 2 பேருக்குமே அவர் பேசுறது சுத்தமா புரியல. ஆனா அந்த தரகர் இருக்கார்ல, அவர் மட்டுமே ரொம்ப அலட்சியமா அவர் பேசுறதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பின்னர் சாமிகள் வந்து அந்த நண்பர்கிட்ட, இருட்டாயிடுச்சுப்பா, நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. 3 பேருமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாமியை எந்த நேரத்துல அந்த 3 பேரும் பார்த்தாங்களோ அதே நேரத்துல தரகர் இறந்துட்டார்.